இன்னைக்கு சரஸ்வதி பூஜை. எங்க சரஸ்வதி தான் நம்மளை பார்க்கவே மாட்றாங்க. சரஸ்வதி நீங்களா?
ஆமா, நானே தான்.
என்ன திடீர்னு வந்திருக்கீங்க?
உங்க நல்ல மனசுக்காக தான் நான் வந்தேன்.
அப்படியா?
ஆமா.
ஃபர்ஸ்ட் டைம் கடவுள் எங்க வீட்டுக்கு வந்திருக்காரு. இந்தாங்க, ஏதாவது சாப்பிடணும்ல, இந்த பழம் சாப்பிடுங்க.
நன்றி.
சரி, எனக்கு ரொம்ப நேரம் ஒரு டவுட்டு கேட்கவா?
ம், கேளுங்க.
எல்லா சரஸ்வதியும் வீணை தானே வச்சிருப்பாங்க, நீங்க என்ன கிட்டார் வச்சிருக்கீங்க?
ஆமா. அதுவா, அந்த ரிப்பேர் ஆயிடுச்சு, அதுக்கு தான் கடையில் கொடுத்துருக்கேன். நீங்கள் ட்ரெண்ட் ஆகும்போது நான் ட்ரெண்ட் ஆகக்கூடாதா?
ஓ, ஆகலாம் ஆகலாம், ரெண்டா தானே, யார் வேணாலும் ஆகலாம்.
அரோகரா. மகனே முருகா, நீ எங்க இங்க? தாயே, அங்க பாருங்க, என்னையும் வாழ்த்திக்கிறாங்க. என் பூஜையில கூட உன்னோட பூஜையும் சேர்த்து பண்றாங்க. நான் உங்களுக்கு ஒன்னொரு அதிசயத்தையும் காட்டுகிறேன்.
நீங்க வந்ததே எனக்கு அதிசயம், இன்னொரு அதிசயம் வரையா? என்னது?
கொஞ்சம் அங்கே பாருங்கள்.
முருகா நீங்களா?